ஒரு கூடை, ரெண்டு கூடை, மூணு கூடைன்னு நீங்கள் நாள் பூரா எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சாலும் அதை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய யூஸ்ஃபுல்லான நிறைய kitchentips தாங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம வீட்டில் எலுமிச்சை பழத்தோட சாறு பிழிஞ்சதுக்கப்புறம் அதோட தோல் எடுத்து வைப்போம். அப்படி இருக்கிற எலுமிச்சை பழ தோல் எடுத்திருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி. நம்ம பைப்பில் வர உப்பு தண்ணி கிடையாது, நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை நான் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த எலுமிச்சை பழத்தோட சாறு எல்லாமே நல்லா அதில் இறங்கும். அதுக்கப்புறம் உங்கள் கைகள்னால இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சாறை மறுபடியும் நல்லா பிழிஞ்சு கசக்கி எடுத்துருங்க. இப்போ நான் ஒரு 10 ரூபாய்க்கு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வாங்கியிருக்கேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட பாத்திரம் தேய்க்கிற சோப்பு இருந்ததுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அந்த சோப்பை இந்த மாதிரி காய் துருவுறதில் வச்சு நல்லா துருவிக்கோங்க. இந்த சோப்போட எல்லா பகுதியும் துருவணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக துருவிக்கோங்க. நம்ம எடுத்திருக்க தண்ணிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். மீதி சோப்பை எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாதான் அந்த சோப்பு எல்லாம் தண்ணியில் கரைஞ்சி அந்த தண்ணி நல்லா நுரைச்சி வருங்க. இப்போ இந்த சூப்பரான பவர்ஃபுல்லான இந்த லிக்விட் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் சொன்ன அளவுகளில் தான் இந்த லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இந்த லிக்விடை இன்னும் அதிகமான குவான்டிட்டியில் ரெடி பண்ணி வச்சுட்டு இது போல் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ரெடிங்க. நம்ம கடைகள்லாம் லிக்விட் வாங்கணும்னா அதோட காசு அதிகமாகவே இருக்கும். 10 ரூபா சோப்பில் இந்த மாதிரி கூட நீங்கள் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணலாங்க. சோப்பு இன்னமும் மீதம் இருக்குது. இதில் நம்ம மஞ்சத்தூளும் எலுமிச்சையும் போட்டிருக்கிறதுனால இது நம்ம பாத்திரங்களில் வரக்கூடிய பேட் ஸ்மெல்லை தவிர்க்குங்க. நான்வெஜ் எல்லாம் செஞ்சோன்னா பாத்திரம் தேய்ச்சதுக்கப்புறம் கூட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதை தவிர்க்கிறதுக்கும் அந்த கெட்ட வாடையை எடுக்கிறதுக்கும் இந்த மஞ்சத்தூளுங்க எலுமிச்சையும் ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, எலுமிச்சை சாறு நல்லா நம்ம பாத்திரங்கள் ஷைனாக மினுமினுன்னு இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எப்படி லிக்விடை நம்ம கொஞ்சமாக தண்ணியில் கலந்துட்டு பாத்திரம் தேய்ப்போமோ அதே போல் செஞ்சுக்கலாம். ஏன்னா சோப்பில் நல்லாவே நுரைப்புத்தன்மை அதிகமாக வருங்க. அதனால இதில் இன்னும் எக்ஸ்ட்ராவே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சோப்பை தொட்டு தொட்டு தேய்க்கும் போது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கூட நேரமாகும். சோப்பும் ரொம்ப சீக்கிரம் கரைஞ்சு போயிடும். லிக்விட் ஒத்துக்காதவங்க சோப்பை இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. நிறைய ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம குக்கரில் சாப்பாடோ பருப்போ வேக வைக்கும் போது குக்கரோட வெளி சைட்லேருந்து இந்த மாதிரி ஆவி வெளியில் வரும். அது மட்டும் இல்லை, குக்கர் உள்ளே வச்சிருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டி எல்லாமே வெளியில் வந்துடும். இதுக்கு காரணம் கேஸ்கட் லூஸாக இருக்குங்க. இது உடனே சரி பண்ணணும், இல்லைனா உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம குக்கரில் வச்சிருக்க சாப்பாடு ஒழுங்காக வேகாது. இதை நீங்கள் குக்கரை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. குக்கரோட வெசிலில் இருக்கிற அந்த ப்ரெஷரை எடுத்து விட்டுட்டு இந்த மூடியை கழட்டி எடுத்துட்டு இந்த கேஸ்கட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வர மாவு யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பூசி விட்டுருங்க. அதாவது கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவுன்னு எந்த மாவு உங்ககிட்ட இருக்கோ அந்த மாவை கேஸ்கட்டோட ரெண்டு சைட்லேயும் பூசி விட்டுக்கோங்க.
ஏன்னா நம்ம இந்த மாதிரி லூஸான கேஸ்கட்டை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணும்போது விசில் வராதுங்க. இந்த கேஸ்கட்டை இந்த மாதிரி வரமாவு யூஸ் பண்ணிவிட்டு மூடியில் செட் பண்ணும்போது இந்த மாவு அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். ஏன்னா குக்கரில் ஈரப்பதம் இருக்குங்க, அந்த கேஸ்கட்லேயும் ஈரப்பதம் இருக்கும். இதனால இந்த மாவோட அந்த பசைத்தன்மையில் அழகாக அந்த கேஸ்கட் மூடியோட ஒட்டி பிடிச்சிக்கும். குக்கருக்கும் கேஸ்கட்டுக்கும் இருக்க அந்த கேப்பையும் இது ஃபில் பண்ணிவிடுங்க. இதனால குக்கர் உள்ளேருந்து தண்ணி லீக் ஆகாது, ஆவியும் வெளியில் வராது. நமக்கும் குக்கர்லேருந்து அழகாக விசில் வந்துடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவசரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயும் கேஸ்கட் பழசாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அடுத்த டிப், ஒரு கத்தியில் இந்த மாதிரி 5-6 போல் வரமிளகாயை நல்லா குத்தி எடுத்துருக்கேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிளகாய்களை நல்லா நெருப்பில் வாட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் வச்சா போதும், நல்லா இந்த மாதிரி சூடு ஏறிடும். இப்போ இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா இந்த மாதிரி தேங்காயோட சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் நான் ஒரு 2 சில் அளவுக்கு நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக, அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது கூடவே 2 சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, தேவைக்கு உப்பு. இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லா வரமிளகாய் கார சட்னி ரெடிங்க. நீங்கள் எப்பயும் பச்சை மாதிரி பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி சட்னி செய்கிறத விட இந்த மாதிரி வரமிளகாய் கார சட்னி செஞ்சு பாருங்கள். 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவு இந்த சட்னி நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நான் இப்போ நல்லா வெது வெது சூட்டில் இருக்கிற பால் எடுத்திருக்கேன். அதாவது உங்கள் கை தொட்டிங்கன்னா அந்த சூடு தெரியணும், அந்த அளவுக்கு வெது வெதுன்னு பால் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது வரமிளகாய் தான். இந்த வரமிளகாயோட காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்க போகிறேன். இந்த காம்பை கிள்ளிட்டு நம்ம சூடாக வச்சுருக்க இந்த பாலில் தான் சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் தயிருக்கு உரை ஊற்றி வைக்கும்போது உரமோர் இல்லாத நேரத்தில் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உரமோர் இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் நம்ம வாங்க மாட்டோம், சில பேர் கொடுக்கவும் மாட்டாங்க. இதுக்குன்னு நம்ம கடைக்கு போய் தான் தயிர் வாங்குறதா இருக்கும். அந்த மாதிரி டைமில் நமக்கு கடைக்கு போக நேரம் இல்லைன்னா உரைமோர் செய்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணலாம். இது அப்படியே ஒரு 3-4 மணி நேரம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக இருக்குங்க. அதாவது பால் கெட்டு போன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது தயிர் கிடையாதுங்க, இது உரைமோர் தாங்க. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம தயிர் செய்யணும். இப்போ இந்த உரைமோரை இது மாதிரி நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி நல்லா வெது வெது பாலில் கலந்து வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் வெயிட் பண்ணோன்னா நல்லா கட்டியான தயிர் கிடைக்குங்க. உரைமோர் இல்லாத நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்குன்னு அக்கம் பக்கத்துலேயும் கேட்க வேணாம், கடையில் போய் தயிர் வாங்க வேண்டாம். இப்போ நான் ஒரு தலையணை உரை எடுத்திருக்கேன். இந்த தலையணை உரையோட உள்பக்கம் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தலையணையோட நான் உள் சைடு திருப்பி எடுத்துட்டேன். இந்த தலையணை உரை யூஸ் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் தான் செய்ய போகிறோம். போட்டிருக்க தலையணை உரையோட இந்த பக்கத்தில் நம்மளோட தலையணை போகிற மாதிரி இருக்கும். இந்த சைடு வைக்கக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நல்லா தடிமனாக இருக்க ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய புடவை இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த தலையணையை இந்த மாதிரி பாதியாக மடித்து அப்படியே அந்த பெட்ஷீட்டோடு சேர்த்து இந்த மாதிரி கவர் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த தலையணை உரையை அந்த பெட்ஷீட்டை சுற்றி இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இருக்கும், உங்கள் கை உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நல்லா உங்கள் கை ரெண்டையும் உள்ளே விட்டு உள்ளே இருக்கிற அந்த பெட்ஷீட்டை இது மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்தீங்கன்னா இந்த தலையணை உரை ஃபுல்லாகவே நமக்கு சின்னதாகிடுங்க. பார்த்தாலே தெரியும். சூப்பரான ஒரு குஷன் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பெட்ஷீட்டாக இருக்கலாம், புடவையாக இருக்கலாம், இந்த மாதிரி செஞ்சு நம்ம குஷனாக பயன்படுத்திக்கலாங்க. இது அழகாக நம்ம வீட்டில் இருக்கிற மெத்தையில் சோஃபாவில் வச்சோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் தலையணை உரையை குஷனாக மாற்றலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது யூஸ்ஃபுல்லான டிப்பு. சப்பாத்தி மாவு மீதம் ஆயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற மாவு ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதை உடனே நம்ம சப்பாத்தி செய்ய முடியாது. அந்த மாதிரி டைமில் இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி தட்டை இந்த மாதிரி கவிழ்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த குமிழ் பகுதி இடிக்கும். இப்போ இந்த இட்லி தட்டுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா மாவு நல்லா இந்த மாதிரி ரெடி ஆகிடுங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சில்னஸ் இருக்காது. மேலே தான் மாவு சுடும், உள்ளே நமக்கு நல்லா கைக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சில்லுன்னு இருக்கிற மாவு நம்ம தொடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாவை லேசாக ஹீட் பண்ணி எடுக்கும்போது மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. இப்போ நம்ம உருண்டைகள் பிடிச்சிட்டு எப்பயும் போல் சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துடலாம். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பழைய சட்டை எடுத்துக்கலாங்க. சில நேரம் சட்டை நமக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், இல்லைனா வெளுத்து போயிருக்கும். அப்படிப்பட்ட சட்டையெல்லாம் நம்ம தூக்கி தான் போடுவோம். அந்த சட்டையை நம்ம எப்படி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்தலான்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த சட்டையை நல்லா விரித்து போட்டுக்கோங்க. இந்த சட்டையோட கைப்பகுதியை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதுக்கு ஃபுல் ஹேண்ட் shirt தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, நீங்கள் ஆஃப் ஹேண்ட் shirt கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இந்த சட்டையோட ரெண்டு கைகளையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த சட்டையோட உடம்பு பகுதி மட்டும்தான் நமக்கு இருக்குது. இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ சட்டையோட பேக் சைடு நான் இந்த மாதிரி திருப்பி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சட்டையோட பேக் சைடை மட்டும் நம்ம கட் பண்ணணும். அதாவது கரெக்டாக அந்த காலரோட கொஞ்சம் தள்ளி இருந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பேனால் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலரை நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. காலருக்கு கொஞ்சம் கீழாக்கில் கட் பண்ணி இது போல் எடுத்துக்கோங்க. அதாவது சட்டையோட பேக் சைடு மட்டும் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருக்கோம். சட்டையோட ரெண்டு ஜாயிண்ட்டையும் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த நடு ஜாயிண்ட்டையும் கட் பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டு துணியும் நமக்கு தனியாக வந்துருங்க. வெட்டி எடுத்த இந்த ரெண்டு சட்டை பகுதியில் நமக்கு காலர் இருக்கிற இந்த சட்டை பகுதி தான் தேவை. இதை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இந்த சட்டை பகுதியை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அதாவது காலர் இருக்கிற பகுதி அடியில் இருக்க மாதிரி வச்சு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது அரிசி பைங்க. நம்ம வீட்டில் அரிசிலாம் வாங்கணும்னா இந்த மாதிரி பேக்கில் வரும். அப்படி இருக்கிற ஒரு அரிசி பை எடுத்திருக்கேன். இந்த அரிசி பையோட கைப்பிடி ஜாயிண்ட் எல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு ஊக்கு எடுத்துக்கலாம். ஊக்கு பயன்படுத்தி இந்த அரிசி பை சட்டையோட சேர்த்து குத்தி விட்டுருங்க. இந்த அரிசி பையோட 4 முனையிலையும் நீங்கள் ஊக்கு குத்தலாம். ஆனால் நீங்கள் 2 இடத்துல குத்துனாலே இந்த அரிசி பை சட்டையோட செட் ஆகிடுங்க. நான் 2 இடத்துல தான் குத்திருக்கேன். இப்போ இந்த காலரோட இதை எப்படியே தூக்கிக்கோங்க. இந்த காலரில் இருக்கிற பட்டனை கலட்டி விட்டுடுங்க. காலருக்கு கீழே இருக்க பட்டனையும் கலட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தாலே நீங்கள் ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எதுக்காகன்னு. ஆமாங்க, இப்போ நம்ம ஏப்ரான் தான் செஞ்சிட்ருக்கோம். வாட்டர் ப்ரூஃப் ஏப்ரானுங்க இது. பொதுவாக நம்மள நிறைய பேர் பாத்திரம் தேய்க்கும் போது இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். பாத்திரத்தை நம்ம வேக வேகமாக தேய்க்கும் போது இந்த தண்ணி எல்லாமே ஃபோர்ஸாக நம்ம மேலே தெறிக்குங்க. இதனால நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நைட்டியாக இருக்கலாம், எல்லாமே ஈரமாயிடும். எங்கேயாவது வெளியே கிளம்பிட்டுருப்போம். அந்த டைமில் ஒரு 2 பாத்திரம் இருக்கும், அதை தேய்க்கலாம்னு நினைப்போம். தேய்ச்சி முடிச்சுட்டு பார்த்தா நம்ம போட்டிருக்க புது ட்ரெஸ் எல்லாமே ஈரமாயிடும். இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் உங்கள் துணிகள் கொஞ்சம் கூட நனையாமல் ஈரம் படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த சட்டையை காலர் வழியாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் இது போல் போட்டுட்டு பாத்திரம் தேய்க்கும் போது கொஞ்சம் கூட ஈரம் உங்கள் ட்ரெஸ்ஸில் படாதுங்க. அந்த தண்ணி உங்கள் மேலே தெறிக்காது. ஏன்னா வெளியில் இருக்கிற அந்த சட்டை மேலே தெறிக்குங்க. அரிசி பை போட்டிருக்கிறதுனால நம்ம ட்ரெஸ்ஸு மேலே கொஞ்சம் கூட ஈரம் படாது. இது நம்ம சைடில் கயிறு வச்சு கட்டணுமான்னு கேட்பீங்க. அப்படிலாம் அவசியம் இல்லைங்க. நம்ம ஊக்கில் செட் பண்ணியிருக்கிறதுனால இது நல்லா ஃபிட்டாக இருக்குங்க. இந்த பக்கம் அந்த பக்கம்னு மூவ் ஆகாது. நம்மளோட நைட்டி கொஞ்சம் கூட ஈரம் படாது. நைட்டி மட்டும் இல்லை, நீங்கள் புது ட்ரெஸ் போட்டுட்டு கூட ரொம்ப அழகாக பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைதோ டக்குன்னு கழுத்தில் போட்டுட்டு பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி வெயிலில் கொஞ்சம் நேரம் தொங்க விட்டீங்கன்னா அந்த சட்டையில் இருக்க ஈரம் நல்லா காஞ்சு போயிடும். 2-3 கூடன்னு நாள் பூரா பாத்திரம் தேய்ச்சாலும் உங்கள் துணியில் ஈரம் படாமல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.